தர்மபுரி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி பிரச்சாரத்தின் போது மகளிர் கல்லூரி பேருந்தில் ஏறி மாணவிகளிடம் வாக்கு சேகரித்தார். பாப்பாரப்பட்டி பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட சௌமியா அன்புமணி தனியார் கல்லூரி பேருந்தில் ஏறி மாணவிகளிடம் உரையாடினார். அப்போது கல்வியை இடைநிறுத்தாமல் கற்க வேண்டும், துணிச்சலாக எல்லாவற்றையும் சந்திக்க வேண்டும் என மாணவிகளிடம் சௌமியா அன்புமணி பேசினார். தொடர்ந்து கல்லூரி மாணவிகள் சௌமியா அன்புமணியுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
செய்வேன், பணி செய்ய காத்திருக்கிறேன். எனக்கு வந்து இங்க ஒரு சிப்காட் மாதிரி நிறைய இருந்ததுன்னா நல்லா படிச்ச பசங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பு இருந்தால் நீங்க இந்த ஊர்லயே இருக்கலாம். நல்ல உங்களுடைய பொருளாதார சுதந்திரம். ஏன்னா எல்லா படிச்சும் கடைசியில வேலை கிடைக்கலன்னா என்ன பண்றது? அதற்கான ஒரு தொழிற்சாலைகளை சிப்காட் மூலம் கொண்டு வருவேன்னு தான் நான் ரொம்ப விருப்பப்படுறேன். என்னுடைய விருப்பம் உங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன். எனக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுங்க. நீங்க ஜாக்கிரதையா இருங்க, யாருக்கும் எதுக்கும் பயப்படாதீங்க. அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுங்க. ஏன்னா சைபர் கிரைம்ல தான் நம்ம இளம் பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால பெண்கள் பாதுகாப்பு முக்கியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.